யோகிகளின் அற்புதங்களை கேட்பது வெறும் கதைகளை கேட்பதல்ல. அது நம் மனதின் ஆழத்தை குலைத்து நம்முள் மறைந்திருக்கும் நம்பிக்கையை எழுப்பும் ஒரு அனுபவம். அந்த அற்புதங்களை கேட்கும்போது நம் வாழ்க்கை எத்தனை இருளானதாக இருந்தாலும் எங்கோ ஒரு மறைமுக கரம் நம்மை தாங்குகிறது என்பதை அது நினைவூட்டும். வரலாற்று பக்கங்களில் மறைந்து கிடக்கும் ஒரு ஞானியின் அற்புதங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். கிழிந்த ஆடையுடன், தோளில் மூட்டைகளுடன் திருவண்ணாமலையின் தெருக்களில் நிழலாய் நடந்தார் ஒரு மனிதர். கையில் ஒரு சாதாரண விசிறி, வாயில் இடைவிடாமல் ஒலிக்கும் ராமநாமம். இதுதான் அவரின் அடையாளம். உலகம் அவரை பார்த்து பிச்சைக்காரன் என்று நினைத்தது. ஆனால் அந்த கிழிந்த ஆடையின் கீழ் பிரபஞ்சமே துடித்தது. அந்த சாதாரண சிரிப்பின் பின்னால் தெய்வத்தின் சக்தி மறைந்து கிடந்தது என்பது அப்போது யாருக்கும் தெரியவில்லை. அவரது ஒரு பார்வை நம்பிக்கை இழந்தவரின் இருளை ஒளியாக்கியது. அவரது ஒரு சிரிப்பு உடைந்து போயிருந்த ஆன்மாவை உயிர்ப்பித்தது. மொத்தத்தில் அருணாச்சலத்தின் ஒளியாக மனித உருவில் நடந்த தெய்வம்தான் பகவான் யோகிராம் சுரத்குமார். அவரது அற்புதங்களை இன்று நாம் கேட்டாலும் அதில் நமக்காக ஒரு விடை இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம்தான் இது. 1975ஆம் ஆண்டு திருவண்ணாமலை ரயில் நிலையத்தின் பின்புறத்தில் ஒரு பரந்த புன்னை மரத்தின் அடியில் யோகிராம் சுரத்குமார் அமர்ந்திருந்தார். அவரைச் சுற்றி புட்டபர்த்தி சாய்பாபாவின் சில பக்தர்கள் அமர்ந்திருந்தனர். அவர்கள் சாய்பாபாவை சந்தித்த அந்த தரிசன அனுபவங்களை உணர்ச்சிபூர்வமாக சுவாமிகளிடம் பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். சுவாமியும் ஆர்வத்துடன் அவற்றை கேட்டுக்கொண்டிருந்தவர் சட்டென்று பாபாவின் நினைவு எங்கிருக்கிறதோ அங்கே பாபா நிச்சயம் இருப்பார் என்று சொல்லி முடித்தவுடனே எங்கிருந்தோ ஒரு நாய்க்குட்டி ஓடி வந்து சுவாமியின் மடியில் தஞ்சமடைந்தது. சுவாமியின் கண்களில் ஒளி பிரகாசித்தது. அவர் புன்னகையுடன் சொன்னார், இதோ சாய்பாபாவே வந்துவிட்டாரே. அந்த சிறிய பைரவருக்கு அந்த நாளில் இருந்தே சாய்பாபா என பெயர் சூட்டப்பட்டது. அந்த நொடியில் இருந்து அந்த பைரவர் சுவாமியின் நிழலிலேயே வாழ்ந்தார். அவனுக்கு மட்டும்தான் சுவாமியின் மடியில் அமரும் உரிமை. அதை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் அவன் ஒரு நாளும் யாருக்கும் தொந்தரவு கொடுக்கவில்லை. சந்நிதி தெருவில் இருக்கும் சுவாமியின் சிறிய இல்லத்தில் அவன் சுதந்திரமாக உலாவுவான். தனக்கு பிடித்த பக்தர்களின் மடியில் படுத்து உறங்குவான். பசி எடுக்கும் போது சுவாமி முன்னின்று மெதுவாக குரல் கொடுப்பான். சுவாமி உடனே அவனது பசியை உணர்ந்து உணவு கொடுப்பார்.
அண்ணாமலையார் கோவிலின் ராஜகோபுரம், பாத்திரக்கடை வீதி அவை அனைத்தும் பைரவரின் சாம்ராஜ்யம். மற்ற பைரவர்கள் எல்லோரும் அவனது ஆளுமைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். இல்லையெனில் போர். ஆனால் அந்த போரிலும் எப்போதும் சாய்பாபாவே வெற்றி பெறுவார். இப்படி இருக்கையில் அன்றைய தினம் நகராட்சியினர் தெருக்களில் இருந்த நாய்களை பிடித்துச் செல்ல துவங்கினர். அந்த செய்தி திருவண்ணாமலையின் எல்லா வழிகளிலுமே பரவியது. அந்த நேரத்தில் சுவாமியின் அன்பிற்குரிய பைரவர் எங்கோ மறைந்து விட்டான். அவன் உயிர் பிழைத்தானா பிடிபட்டானா யாருக்கும் தெரியவில்லை. 2 நாட்கள் முழுக்க சுவாமி அவனை நினைத்து அமைதியாக இருந்தார். ஆனால் அந்த அமைதிக்குள் ஒரு வேதனை இருந்தது. அவர் யாரிடமும் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவரின் கண்களில் ஒரு ஆழமான பாசம் தெரிந்தது. பைரவன் கதவை திறந்து கொண்டு ஓடி வருவான் என்ற நம்பிக்கையுடன் சுவாமி தினமும் அதே இடத்தில் அமைதியாக காத்திருந்தார். அந்த காத்திருப்பே ஒரு தெய்வீகமான பாசத்தின் வடிவமாக மாறியது. அந்த நேரத்தில் ஒரு பெண்மணி சுவாமியிடம் வந்தார். கண்ணீர் மல்க தன் துயரத்தை வெளிப்படுத்த ஆரம்பித்தார். சுவாமி, என் கணவர் எனக்கு மிகவும் துன்பம் தருகிறார். குடித்துவிட்டு தினமும் என்னை அடிக்கிறார். என் வாழ்க்கை நாசமாகிவிட்டது சுவாமி, நீங்களே காப்பாத்தணும் என்றார். சுவாமி அவளது வார்த்தைகளை அமைதியாக கேட்டார். முகத்தில் எப்போதும் இருந்த அந்த மென்மையான புன்னகை சற்றே பெரிதானது. அவர் மெதுவாக கருணையோடு கூறினார், அம்மா, நானும் இப்போ ஒருவரை நினைத்து வாடிக்கொண்டிருக்கிறேன். எனது சாய்பாபாவை காண முடியாமல் தவிக்கிறேன். ஆனாலும் கவலைப்படாதே, அண்ணாமலையார் இருக்கிறார். அவரிடம் மனதார வேண்டு. அவர் உன் துன்பத்தை கேட்டு தீர்வு தருவார். நம்பிக்கையோடு செல்லம்மா, அவர் உன் பக்கம்தான் என்றார். அந்த வார்த்தைகளை கேட்டவுடன் அந்த பெண்ணின் முகத்தில் சற்றே அமைதி தெரிந்தது. அவள் சுவாமியை வணங்கி மன நிறைவுடன் வெளியேறினாள். அவள் வெளியேறிய சில நிமிடங்களிலேயே சுவாமியின் முன் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. சாய்பாபா, அந்த சிறிய நாய் எங்கிருந்தோ வேகமாக ஓடி வந்தது. முழு உடலும் சாக்கடை, தூசி, கறை நிறைந்திருந்தது. அவனது கண்களில் பயமும் வேதனையும் கலந்திருந்தது. வாயிலிருந்து வந்த குரல் வழக்கத்தை விட வேறுபட்டது. அது ஒரு பாசம் கலந்த அழுகை போல இருந்தது. சுவாமி அவனை பார்த்ததும் ஒரு நொடி அமைதியாக நின்றார். பின் புன்னகையுடன் மெதுவாக கூறினார், ஐயோ, உன்னை அடிக்கவா வந்தாங்க சாய்பாபா? பயப்படாதே மகனே, அப்பா இருக்கார். யாராலும் உன்னை துன்புறுத்த முடியாது. நீ அப்பாவின் பிள்ளைதான். சுவாமி அவன் தலையை தடவியபோது அந்த நாயின் உடல் நடுக்கம் மெதுவாக குறைந்தது. அவன் சுவாமியின் மடியில் தலையை வைத்துக் கொண்டான். அந்த நொடி ஒரு நாய் அல்ல, ஒரு ஆன்மா தனது தந்தையின் அரவணைப்பில் அமைதியைக் கண்டது.
பின்னர் சுவாமி பெருமாள் என்ற பக்தரை மெதுவாக அழைத்தார். பெருமாள், இந்த சாய்பாபா முழுக்க அழுக்காக இருக்கான், அவனை நன்கு சோப்பு போட்டு குளிப்பாட்டி வா என்றார். பெருமாள் உடனே சாய்பாபாவை எடுத்துச் சென்றார். சோப்பும் நீரும் கொண்டு அவன் உடல் முழுவதையும் சுத்தம் செய்தார். குளித்த பின் சுத்தமான துணியால் அவனை துடைத்து உலர்த்தினார். தண்ணீரின் குளிரும் மனதின் பயமும் எல்லாம் கரைந்தது. சாய்பாபா மீண்டும் சுவாமியிடம் வந்து நின்றான். உடல் சுத்தம், கண்களில் நிம்மதி. சுவாமி அவனை பார்த்து பாசத்தோடு கேட்டார், பசிக்குதா சாய்பாபா? 2 நாளா சாப்பிடவில்லையா? அவர் பெருமாளை நோக்கி, பெருமாள், சாய்பாபாவுக்கு இட்லி கொடு என்றார். பக்தர்கள் அன்றைய தினம் கொண்டு வந்திருந்த 4 இட்லிகளை பெருமாள் இலையில் வைத்து சட்னி சாம்பாருடன் நன்கு பிசைந்தார். அன்புடன் சாய்பாபாவின் முன் வைத்தார். சாய்பாபா தன் பசியை மறந்து மன நிறைவுடன் சாப்பிட்டான். உணவு முடிந்ததும் மெதுவாக வந்த சுவாமியின் திருவடி அருகே படுத்தான். அவன் கண்களில் முழு நிம்மதி. சுவாமியின் அரவணைப்பில் சிறு குழந்தை போல நித்திரை கொண்டான். அன்றே சுவாமி பெருமாளை நகராட்சிக்கு அனுப்பினார். பெருமாள், சாய்பாபாவை இனி யாரும் காயப்படுத்தக்கூடாது, அவனுக்கு பாதுகாப்பு அனுமதி பட்டயம் எடுத்து வா என்றார். பெருமாள் அந்த ஆவணத்தை வாங்கி வந்தார். சுவாமி அதனை சாய்பாபாவின் கழுத்தில் தானே கட்டிவிட்டார். அந்த நொடி முதல் சாய்பாபா மீண்டும் சுதந்திர பறவையானான். காலம் சென்றது. பைரவர் முதுமையடைந்தார். உடல் பலம் குறைந்தாலும் சுவாமியின் பாசம் ஒரு நாளும் குறையவில்லை. சுவாமி அவனை நன்கு பராமரித்து வந்தார். வைத்தியரை வரவழைத்து சிகிச்சை அளித்தார். இறுதி நாட்களில் சுவாமி தானே அவனுடன் அமர்ந்து அவனது மூச்சின் சப்தம் மெதுவாக குறையும் வரை அவனை பார்த்து கொண்டிருந்தார். இறுதியில் அந்த பைரவர் சுவாமியின் மடியில் தலை வைத்து அமைதியாக உயிரை விட்டான். சுவாமியின் கண்களில் நீர்த்துளிகள் தோன்றின. ஆனால் அவை துயரத்தால் அல்ல, ஒரு ஆன்மா தன் கர்மத்தை முடித்து விடுதலை அடைந்தது என்ற பரிபூரண உணர்வால். சுவாமி மனிதர்களுக்கு செய்வதைப் போலவே பைரவருக்கும் அந்திம கிரியைகளை செய்தார். அவனை திருவண்ணாமலை ஈசான்ய இடுகாட்டில் மரியாதையுடன் அடக்கம் செய்தார். அச்சமயத்தில் அந்த நிலத்தில் நின்ற ஒவ்வொருவரும் மௌனமாய் நின்றனர். ஏனென்றால் இது ஒரு நாயின் மரணமல்ல, தெய்வத்தின் அரவணைப்பில் முக்தியடைந்த ஒரு ஆன்மாவின் பிரிவு தருணம். யோகிராம் சுரத்குமார் அவர் மனிதனை மட்டுமல்ல, ஒவ்வொரு உயிரையும் ஒரே அன்பின் பார்வையில் பார்த்த மகான். பறவை, மிருகம், பூச்சி எதுவாக இருந்தாலும் அந்த உயிரில் தெய்வீகத்தின் ஒளி இருப்பதை உணர்ந்தவர். யாரையும் வேறுபடுத்தாமல் எல்லோரையும் தாயின் பாசத்தோடு தழுவியவர். ஒரு சாதாரண தெருநாய் கூட தெய்வத்தின் அருளை பெற முடியும் என்பதை தனது வாழ்வில் உலகிற்கு உணர்த்தியவர். இந்த கதை யோகி எவ்வாறு எல்லா உயிர்களிலும் ஒரே ஆன்மாவைக் கண்டார், அன்பையும் கருணையும் வாழ்வாக மாற்றினார் என்பதற்கு சாட்சி. கருணை, தெய்வீகம், ஆன்மீகம், இதுவே யோகிராம் சுரத்குமார். நன்றி.